அப்புறம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பிரதர். ஆனா இப்ப ஆக்சுவலா இப்ப நீங்க இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க, நீங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நான் இது பண்ணேன். எனக்கு இப்ப சமீப காலமாவே நீங்க கண்ண மூடுனா ஒரு வெளிச்சம் ஏதாவது தெரியுதா பிரதர்?
ம். எனக்கா?
ஆம்.
ஏன் கேக்குறீங்க?
என்ன பிரதர்?
ஏன் கேக்குறீங்க? உங்களுக்கு தெரியல.
இல்ல பிரதர். எனக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயம் பிரதர். கண்ண மூடுனா இப்ப நீங்க உண்மையிலேயே நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கண்ண மூடி தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஆனா அந்த மொத மொத கொஞ்ச நேரத்துல தெரியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து போக போக ஒரு சின்ன வெளிச்சம் மாரி தெரியுது பிரதர். ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கு.
ம்.
ஆனா அது என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் பேசுறது நீங்க கண்ண மூடிட்டு தானே கேட்டீங்க.
ஆமா.
நான் பேசும்போது நானும் கண்ண மூடிட்டு தான் பேசிட்டு.
<laughs>
ஆமா ப்ரோ, நானும் கண்ண மூடிட்டு தான் பேசிட்டு இருந்தேன்.
ம். ஓஹோ! <laughs> ம்.
ம். உங்களுக்கு என்ன வெளிச்சம் தெரிஞ்சது?
என்ன பிரதர்?
என்ன வெளிச்சம் தெரிஞ்சது கண்ணுக்குள்ளாரையா?
கண்ணுக்குள்ளார பிரதர். கண்ண மூடிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு screen மாரி தெரியுது பிரதர்.
ம். ம்.
ரொம்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு இது வந்து 1 1/2 வருஷமா இந்த மாரி இருக்கு பிரதர்.
ம். ம்.
சில டைம் அந்த screen ல வந்து அந்த வெளிச்சம் வந்து ஜாஸ்தி இருக்கு. சில டைம் வந்து வெளிச்சம் கம்மியா இருக்கு.
பிரதர், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இத வந்து வள்ளலார் கூட சொல்லுவார்ல, 7 திரை அப்படின்னு சொல்லுவார்ல.
ஆம். ஆமா, ஆமா. ம். Okay, okay.
அந்த 7 திரைகள், அந்த திரைகளை பத்தி அவங்க ஒரு நாள் தெளிவா சொல்லாது, டீப்பா போவோம்.
ஆ, ஆ. Okay, okay. பரவால்ல.
அந்த அந்த திரைகள் ஒவ்வொரு திரைகளும் ஒவ்வொரு லேயரா பல அடுக்குல ஃபார்மா இருக்கும்.
ஓகே. ம். ஆம்.
இப்போ கன்மம் அப்படிங்கிற திரையே பல லேயர்களால் ஆனது, ஆணவம் அப்படிங்கிற திரை பல லேயர்களால் ஆனது.
ஆ, ஓகே.
இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அந்த கண்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திரையோட திக்னஸ் எவ்வளவோ அவ்வளோ அவ்வளோ அளவுக்கு நம்ம கண்ணை மூடுனா நம்ம கண் வந்து டார்க்கா தெரியும், எதுவுமே தெரியாது.
ம், ம், ம். Okay, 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 okay.
ஒருவேளை அந்த திரையானது கொஞ்சம் மெலிசா இருந்ததுன்னு வைங்களேன், லேசான ஒரு திரையா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சில பல வெளிச்சங்கள் உங்க கண்களில தெரியும்.
ஆ, ஆ, ஆ. தெரியும். Okay, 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 okay.
இதுதான் வந்து திரை மறைப்பு அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்லுவார்.
ஓ, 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 ஓ! ஓ, கண்டிப்பா பிரதர்.
ஒருவேளை நீங்க வந்து இந்த மாதிரி ரிசர்ச்ல இருக்கிறது, ஆய்வு பண்றது எல்லாமே பூர்வ ஜென்ம பந்தமா இருக்கும் பிரதர், அந்த கர்மாவா இருக்கும்.
ம், ம். இல்ல உண்மையிலேயே பிரதர். அது ஏதோ சம்மந்தம் இருக்கு பிரதர். அதுல நான் அது ரொம்ப தெளிவாவே நம்புறேன்.
ம், ம்,
கண்டிப்பா வந்து ஏதோ இருக்கு. அத அத விட்டத தான் வந்து இப்ப நான் கன்டின்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் தெரியுது. ஆனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், இன்னும் வேகமா போகணும் இந்த இந்த பாதைய அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதுக்காக தான் வந்து நெறைய தேடிக்கிட்டு இருக்கேன் பிரதர்.
ம்,
ஆனா இந்த வகையில ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கேன் பிரதர்.
ம், ம். இப்ப நீங்க தேடுறது எந்த வகையில உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படுது என்ன தெரியும்?
ம். எந்த வகையில கேட்கிறீங்களா பிரதர்?
ம்,
இல்ல பிரதர். கண்டிப்பா வந்து பர்ப்பஸ் இருக்கும் இல்லையா? இது திருப்பி நான் இங்க வந்திருக்கிறதுக்கு, ஏதோ ஒரு விஷயத்த வந்து விட்டிருப்பேன்.
ம்,
அத திருப்பி கன்டின்யூ பண்ணிருப்போம். இப்ப இப்ப வந்து ஓடிக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா? இந்த உடம்பு சம்மந்தமா வந்து குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு எண்ணால வந்து ஓடிக்கிட்டே இருக்கு.
ம், ம்,
முதல்லாம் வந்து ஓ! இது இது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பெருசா காசு பாத்துடலாம் அப்படின்லாம் வந்து ஒரு ஆசை இருந்தது பிரதர். இது நான் சொல்றது வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ, ம்,
நாள் போக போக என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மெசேஜஸ் மாரி, அதுல பார்த்தீங்கன்னா, இல்ல உனக்கு எல்லா எல்லா விஷயமும் நான் குடுக்குறேன். ஆனா இத வந்து வச்சு காசு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அது எப்படி முடியும்? காசு பார்க்காமலாம் இருக்க முடியாதே. கண்டிப்பா வந்து காசு பார்த்தாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது இது கண்டிப்பா எனக்கு காசு வேணுமே அப்படின்னு, காசு பார்த்தாகணும் இல்ல, காசு வேணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஏதோ ஒரு ஒரு 6 மாசம் கிட்ட போயிடுச்சு. நம்ம பழனி முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் வந்து இல்ல உன்னோட ஃப்ரீ டைம வந்து இது மாரி இதுக்கு ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்ட் பெர்சன் மூலியமா ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்போ வந்து ஓகே இதுக்கு பாதி நேரமும், அதுக்கு பாதி நேரம் ஒதுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்ட் ஆச்சு. நான் சொல்றது இதெல்லாம் 1 1/2 வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் படும்போது, காசே வேண்டாம். இவங்கள ஃபர்ஸ்ட்டு இவங்கள குணப்படுத்தினா போதும். எதுவுமே நமக்கு வேண்டாம். இந்த இந்த இதுவ வந்து நம்ம சேவையா பண்ணிட்டு போனோம். அதே மாரி நடுவுல ஒரு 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 மெசேஜ் மாரி ஒரு நந்தகோபால் சொல்லிட்டு ஒரு டாக்டர், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அவர் வந்து தர்மம்னா என்ன? தானம்னா என்ன? அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் பத்தி பேசுவாரு. ஓகேங்களா? அப்போ வந்து காசு குடுத்து ஹெல்ப் பண்றதோ, இல்ல ஒருத்தருக்கு போய் பண்றதோ தர்மம். தானம்ன்றது பாத்தீங்கன்னா, நம்மளோட உடல் உழைப்பு அதுல இருக்கணும். உடல் உழைப்பு இருக்கிறது தான் தானம். அப்போ நம்ம உடல் உழைப்போட ஏதாவது விஷயம் வந்து யாருக்காவது நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஓட ஆரம்பிச்சது பிரதர். இப்ப அதுதான் வந்து தேடி ஓடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா அண்ட் healing எனக்கு நேச்சுரலாவே அந்த அந்த healing நமக்கு ஏன் வரணும்? ஏன் நம்ம ஹீலிங்ன்றது குணமாகுதுன்னு சொல்றாங்க, சரியாகுதுன்னு சொல்றாங்க. இது வெளில யார்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன் இது நமக்கு வரணும்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அதை நம்ம ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதர் இதுக்குள்ள அவ்வளோ ஆழமா போயிட்டு இருக்கேன். இந்த சக்கராசு, அப்புறம் இந்த நிறைய விஷயம் வந்து நான் நீங்களாவது ரிசர்ச்சே பண்ணதில்லை பிரதர். நிறைய மற்ற விஷயம்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஆனா இந்த விஷயம்லாம் நான் ரிசர்ச்சே பண்ணதில்லை. இந்த healing ரிலேட்டட் விஷயம்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுவாவே அந்த பெண்டுலம்லாம் எப்படின்னே தெரியாது. உண்மையிலேயே என்னோட ஒய்ஃப் கன்சீவா இருந்தாங்க பிரதர். அந்த டைம்ல கையில ஏதோ ஒரு பொருள் சுத்தணும்னு சொல்லிட்டு, ஒரு சங்கு சுத்தணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தேன். கையில ஏதோ ஒரு பொருள் சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தேட போனேன். இப்போ இங்க கபாலீஸ்வர் கோயில்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கு. அங்க இது போட்டிருந்தாங்க, தேர் மாதிரி போட்டிருந்தாங்க. அப்போ போய் நான் ஏதாவது கையில வாங்கி சுத்திக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு போனேன். எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வீட்டுல வந்து ஒரு சங்கு மட்டும் வாங்கிட்டு சங்குல நூலை கட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அப்பதான் அது சுத்தல ஆரம்பிச்சது. ஓ ஓகே, அப்போ நம்ம உள்ளுக்குள்ள தோணுதுக்கும் இதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நிறைய தேட ஆரம்பிச்சேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஒரு கிறிஸ்டல் பெண்டுலம் வாங்கி கொடுத்தாரு. நம்ம ஸ்பிரிச்சுவல் குரூப்ல இருக்கவர் தான். அவர் வந்து பெண்டுலம் ஒன்று வாங்கி கொடுத்தாரு. இல்ல நீங்க இது யூஸ் பண்ணி பாருங்க, இது உங்களுக்கு ரொம்ப அழகாவே வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அது ரிலேட்டடா ஓடிட்டு இருக்கு பிரதர். ஸோ திருப்பி அல்டிமேட் பர்பஸ் என்னன்னு தான் பிரதர், இந்த போனதை விட்டோம் இல்லையா, அதை வந்து இன்னும் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் வந்து அந்த தேடல தான் பிரதர் ஓடுது.
ஸோ இந்த கண்ணு வெளிச்சம்லாம் கூட எனக்கு அப்போ தெரியாம போச்சு. ஆனா இந்த கண்ணு வெளிச்சம் ஸ்டார்ட் ஆகும்போது நான் ஒரு மாசம் வந்து ஒரு மஞ்சள், வெறும் மஞ்சள் பிரதர், மஞ்சள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இந்த வெளிச்சம் ஜாஸ்தியாச்சு. அப்புறம் புரிய ஆரம்பிச்சது, ஓ ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏதோ ஒரு பிளாக் ஒரு screen அவ்வளவுதான். இன்னும் அந்த screen ல எதுவும் விஷுவலோ எதுவும் தெரியல. ஆனா ஒரு screen மட்டும் தெரியுது. அப்பப்போ screen ல வெளிச்சம் மட்டும் ஜாஸ்தியாகுது, கம்மியாகுது.
அதாவது பிரதர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து கண்ணில் ஒளியை பார்த்ததா சொல்லி சொல்கிறாரு. பொதுவாக கண்ணில் ஒளி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒளியானது மற்ற பொருட்கள் மேலே படுறதுனால தான் அந்த பொருளை நம்மளால் பார்க்கவே முடியுது. இதை வந்து கண்ணொளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணொளி அப்படின்னா என்னென்னா, பொதுவாக நம்மளுடைய ஆன்மா வந்து கோடான கோடி பாதரச அணுத்துகளால் ஆனது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த அணுத்துகள்களில் இருந்து ஒரு அணுத்துகள், அதாவது ஒரு பாதரச அணு, ஒரு mercury ஆட்டமானது பிரிஞ்சு வந்து தாயோட கருமுட்டையில் வந்து அமர்ந்திருக்கும். சரியா? குழந்தைக்காக அமர்ந்திருக்கும். அதே போல் தந்தையுடைய ஆன்மாவிலிருந்து கோடான கோடி பாதரச அணுத்துகள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு mercury atoms, ஒரு பாதரச அணுவானது விந்தணுவில் வந்து உட்காந்துருக்கும். அப்போது விந்தணுவும் கருமுட்டையும் உராய்வு ஏற்பட்டு குழந்தையை உருவாக்குற சமயத்தில் தாயோடைய கருமுட்டையில் இருக்கிற அந்த பாதரச அணுத்துகள் இருக்கு இல்லையா, அந்த mercury atoms, அது வந்து குழந்தையோடைய இடது கண்ணில் வந்து அமர்ந்துக்கும். சரியா? அதே போல் தந்தையோடைய விந்தணுவில் இருந்த அந்த பாதரச அணுத்துகள் இருக்கு இல்லையா, அந்த mercury atoms, அது வந்து குழந்தையோடைய வலது கண்ணில் வந்து அமர்ந்துக்கும். சரியா? அப்படி அமர்ந்துக்கிற அந்த mercury atoms தான் அந்த குழந்தைக்கு பார்வையை கொடுக்கும். அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளியை தான் கண்ணொளி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இரவு நேரங்களில் விலங்குகளுடைய முகத்தை பார்த்துருக்கீங்களா? அதுங்களோட கண்களை பார்த்துருக்கீங்களா? ஏதோ லைட் அடித்த மாதிரி ரெஃப்ளெக்ட் அடிக்கும் தெரியுமா? அது எல்லாமே அந்த விலங்குடைய இடது கண்ணில் இருக்கக்கூடிய பாதரச அணுத்துகள்களும் வலது கண்ணில் இருக்கக்கூடிய பாதரச அணுத்துகள்களும் தான் காரணம். இடது கண்ணில் இருக்கிற அந்த பாதரச அணுத்துகள் அந்த விலங்குடைய தாயோடைய கருமுட்டையிலிருந்து கிடச்சிது. அதே போல் வலது கண்ணில் இருக்கக்கூடிய அந்த பாதரச அணுத்துகளானது அந்த விலங்குடைய தந்தையுடைய விந்தணுலேருந்து கிடச்சிது. இதே போல் தான் மனிதர்களுக்கும் நம்மளுடைய பெற்றோர்கள்கிட்ட இருந்து அவங்களுடைய ஆன்மாவிலிருந்து பிரிஞ்சு வந்த இரண்டு பாதரச அணுத்துகள்கள், இரண்டு mercury atoms தான் நம்மளுடைய கண்ணொளியாகவும் இருக்குது. நம்மளுடைய கண்ணொளியை நம்ம வந்து பார்க்குறதுக்கு நமக்கு வந்து 7 திரைகள் வந்து தடையாக இருக்குது. இடது கண்ணில் வந்து கர்மத்திரை, மாயத்திரை, ஆணவத்திரையும், வலது கண்ணில் வந்து கர்மத்திரை, மாயத்திரை, ஆணவத்திரையும் நம்மளுடைய ஆன்மாவை சுற்றி, அதாவது ஒரு கூடு மாதிரி ஒன்று, ஒரு லேயர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து உயிர்கூடு அப்படின்னும் அதை வந்து சொல்லுவாங்க.
அந்த லேயரும் ஃபார்ம் ஆகிருக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா 7 திரை இருக்கும். ஆன்மாவை சுற்றி உள்ள ஒரு திரையோட சேர்த்தா அது வந்து 7 திரை இருக்கும். இந்த 7 திரையை தான் வள்ளலார் என்ன சொல்லுவார், கருப்பு திரை, நீலத்திரை, பச்சைத்திரை, சிகப்பு திரை, பொன்மை திரை, வெண்மை திரை, கலப்பு திரை அப்படின்னு சொல்லுவார். இந்த 7 திரை தான். சரியா? இடது கண்ணில் 3 திரையும் வலது கண்ணில் 3 திரையும், ஆன்மாவை சுற்றி ஒரு உயிர் கூடு மாதிரி ஒரு கூடு மாதிரி ஒரு பொன் அமைப்பு ஒன்று இருக்கும். அந்தையும் சேர்த்தா மொத்தம் 7 திரைகள் இருக்கும். இந்த 7 திரைகள் ஒவ்வொரு திரைகளுமே பல லேயர்ஸால் ஆனது. அதாவது இப்போது நம்ம வந்து நோட்டு புக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, பேப்பரெல்லாம் எவ்வளோ மெலிசாக இருக்கும். இப்போ ஒரு நோட்டில் 100 பேப்பருக்கு மேலே இருக்கான். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு திரைகளும் பல அடுக்குகளால் ஆனது, மெல்லிய அடுக்குகளால் ஆனது. இவ்வளோ அடுக்கையும் தாண்டி தான் நம்மளால் கண்ணொளியும் ஆன்மாவையும் வந்து தரிசிக்கவே முடியும், நமக்குள்ளே இறைவனை காண முடியும். இவ்வளோ திரைகளையுமே நம்ம வந்து தாண்டி வரணும். வந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற ஒளியை வந்து தரிசிக்க முடியும்னு சொல்கிறேன். அப்போது பிரதர் வந்து மஞ்சள் சாப்பிட்டதா சொல்லி சொல்கிறார் இல்லையா? இந்த மஞ்சளை நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா கோயில்கள்லையுமே யூஸ் பண்ணுறாங்க. ஆலய வழிபாடாக இருக்கட்டும், சிலைகளாக இருக்கட்டும், சாமி கும்பிட்றதுலேருந்து எல்லா விஷயங்களுக்குமே நற்காரியங்களுக்குமே இந்த மஞ்சளை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஏதோ ஒரு புனிதமான ஒரு பொருளாக கருதுறாங்க. இது ஆன்டிசெப்டிக் மட்டும் கிடையாது, இதில் எதுவும் இந்த திரைகளை விளக்கக்கூடிய தன்மை இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த 7 திரைகளையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த மஞ்சளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் பிரதர் வந்து மஞ்சளை சாப்பிட்ருக்காரு, அவருக்கு வந்து திரை வந்து விளங்கியிருக்கு. ஒருவேளை இந்த மஞ்சளை சரியான விதத்தில் பக்குவப்படுத்தி நம்ம பயன்படுத்தினா ஒருவேளை இந்த 7 திரைகளும் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரோம்.